வெற்றிகரமான சத்தியம், ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும், ஜூலை 26. வியப்பூட்டுகிற வளர்ச்சி. அவராலே சரீரம் முழுதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. எபேசியர் 4:16. நிறுவனங்களுக்கு ஆள் எடுப்பதற்கு இனி செயற்கை நுண்ணறிவு முக்கிய பங்காற்றும் போல தெரிகிறது. பாரபட்சமாக ஆட்களை எடுப்பதை தடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட பதவியில் சிறப்பாக பணி செய்யக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கும் வகையில் மென்பொருளை உருவாக்குகிறார்கள். நேர்காணல்களை மட்டும் அடிப்படையாக வைத்து தீர்மானிப்பதில்லை. சமூக ஊடகங்களில் பதிவு செய்யப்பட்ட அவர்களுடைய நடத்தைகளையும் வைத்து முடிவுக்கு வருவார்கள். பெரும்பாலும் நிறுவனங்களைப் போல கிறிஸ்தவ சபை செயல்படுவதில்லை. தகுதியை பார்த்து விசுவாசிகளை சேர்ப்பதில்லை. எல்லாரும் உள்ளே சேர்க்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு அங்கத்தினரும் அடுத்தவரை இயேசுவைப் போல மாற்றும்படிக்கு ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் திறனளிக்கிறார். அதன் பிறகு அங்கத்தினர்கள் தங்கள் குணத்தால் மற்றவர்களை ஈர்க்கும் போது திருச்சபை வளர ஆரம்பிக்கிறது. இயேசு பரலோகம் சென்ற பிறகு அருளிய திறமைகளை பற்றி பவுல் சொல்கிறார். சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். எபேசியர் 4:11 முதல் 13 வரை உள்ள வசனங்கள். திருச்சபையில் சிலருக்கு போதிக்கிற வரம் கிடைக்கிற போது இயேசுவைப் போல எப்படி வாழ வேண்டும் என்பதை மற்ற உறுப்பினர்களுக்கு அவர்கள் போதிக்க முடியும். மக்கள் இயேசுவைப் போல் மாறும்போது அவர்கள் மற்றவர்களை ஈர்ப்பார்கள். உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் என்று இதை பற்றி பவுல் விவரிக்கிறார். எபேசியர் 4:11. பிற இடங்களில் சென்று ஊழியம் செய்கிற சபைகளுக்குத்தான் மக்கள் இழுக்கப்படுகிறார்கள். செயலில் காட்டுங்கள். இந்த வாரம் திருச்சபையின் மற்றொரு உறுப்பினருக்கு உதவுவதற்கு ஒரு வழியை கண்டறியவும். ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் 4:1 முதல் 3 வரை உள்ள வசனங்களும், எபேசியர் 4:7 வசனமும், எபேசியர் 4:14 மற்றும் 15 வசனங்கள். ஆமேன்.